இருக்கிறீர்கள். இங்கே வரி வீற்றிருக்கின்ற அவையிலே வீற்றிருக்கின்ற சபையிலே வீற்றிருக்கின்ற அனைவருடைய பொன்னார் திருவடிகளையும் மீண்டும் வணங்கி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
அடுத்து பிரதம விருந்தினர் உரையாற்ற நாம் அன்போடு மேடைக்கு அழைப்பது வடமாகாண ஆளுநரின் செயலாளர் திரு இ இளங்கோவன் அவர்களை.
இன்றைய யாழ் அறிவுத்திருக்கோயில் திறப்பு விழா மங்கள நன்னாளிலே இந்த விழாவிற்கு தலைமையேற்றிருக்கின்ற எங்கள் அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய மனவளக்கலை பேராசிரியர் திரு முருகானந்தவேல் ஐயா அவர்களே, இந்த விழாவை சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்ற, தமிழ்நாட்டிலிருந்து வருகை தந்திருக்கின்ற, எங்களை பெருமைப்படுத்தி இருக்கின்ற அருள்நிதி பத்மஸ்ரீ எஸ் கே எம் மயிலானந்தன் தலைவர் உலக சமுதாய சேவா சங்கம் அவர்களே, மற்றும் மேடையில் இருக்கின்ற பேராசிரியர்களே, அவையில் இருக்கின்ற பேராசிரியர்களே, பெருமக்களே, தாய்மார்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். முதலிலே இந்த விழாவிற்கு கௌரவ ஆளுநர் அவர்கள் வருவதற்காக ஏலவே சம்மதித்திருந்தார்கள். இருந்த பொழுதிலும் கூட திடீரென சுயயினம் காரணமாக அவர்கள் கொழும்பிலே இருக்க வேண்டி ஏற்பட்ட காரணத்தினாலே தன்னால் இதற்கு வருகை தர முடியாது என்று தெரிவித்துக் கொள்வதோடு தன்னுடைய வாழ்த்துக்களையும், குறிப்பாக இந்த ஒரு நல்ல ஒரு நிலையத்தை மக்களுடைய சேவைக்காக ஆரம்பிக்கின்ற இந்த வேதாந்தரி சாமிகளுடைய வழிகாட்டலிலே இயங்குகின்ற இந்த அறிவுலக சமூகத்தினுடைய ஒரு அறிவு மையமாக இந்த அறிவுத்திருக்கோயில் அமைவதற்கு தன்னுடைய வாழ்த்துக்களை சொல்ல சொல்லி என்னை பணித்திருந்தார்கள். ஆகவே அந்த வகையிலே இந்த மைய திறப்பு விழா ஒரு மங்களகரமாக ஆரம்பிக்கப்பட்டதற்கு எங்களுடைய வாழ்த்துக்களை எங்களுடைய செயலகத்தின் சார்பிலும் வடமாகாணத்திலும் சார்பிலும் இந்த வேளையிலே தெரிவித்துக் கொள்வதோடு, நிறைவாக அறிவு என்பது ஒரு நெருப்பு என்று சொல்லி சொல்வார்கள். ஒரு நெருப்பிலிருந்து இன்னொரு நெருப்பை பற்றி கொள்கின்ற பொழுது அந்த நெருப்பு ஒரு பொழுதிலுமே தன்னுடைய பெருமானத்தை இழந்து விடுவதில்லை. அந்த வகையிலே இந்த கோயில் மென்மேலும் சிறப்புகளை பெற்று எங்களுடைய சமூகத்திற்கு ஒளிவிளக்காக இருக்க வேண்டும் என்று சொல்லி கேட்டுக்கொண்டு மீண்டும் இந்த அழைப்புக்கும் வாய்க்கும் நன்றி சொல்லி கௌரவ ஆளுநருடைய வாழ்த்துக்களையும் மீண்டும் உங்கள் எல்லோருக்கும் தெரிவித்துக் கொண்டு இந்த நேரத்துக்காக இறைவனுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
விருந்தோம்பலும் கௌரவிப்பும் தமிழர்த்தம் தொன்று தொட்டு வந்த வழக்கு. விருந்தினர்களை கௌரவிக்கும் நேரம் இது. தற்போது விருந்தினர்களுக்கான கௌரவத்தை வழங்கி வைக்க நாம் அன்போடு மேடைக்கு அழைப்பது யாழ் மனவளக்கலை மன்ற அறக்கட்டளையின் உபத்தலைவர் அருள்நிதி தானா குழந்தைவேல் அவர்களை. முதலாவதாக கௌரவத்தினை பெற்றுக்கொள்வதற்காக நாம் அன்போடு அழைப்பது வடமாகாண ஆளுநரின் செயலாளர் திரு இ இளங்கோவன் அவர்களை. அடுத்து Arulnithi Padmashri S K M Mayilanandan, தலைவர், உலக சமுதாய சேவா சங்கம். வாழ்க வளமுடன்.
அடுத்து கௌரவம் பெற இருப்பவர் இலங்கை மனவளக்கலை மன்ற அறக்கட்டளையின் தலைவர் அருள்நிதி மதுரை வீரன் அவர்கள். வாழ்க வளமுடன். அடுத்து நாம் கௌரவம் பெற அழைப்பது உலக சமுதாய சேவா சங்கம் விரிவாக்கத் தலைவர் மனவளக்கலை முதுநிலை பேராசிரியர் அருள்நிதி உழவன் மா தங்கவேலு அவர்களை. வாழ்க வளமுடன். அடுத்து கௌரவத்தை பெற்றுக்கொள்பவர் பேராசிரியர் மா வேதநாதன், தலைவர், இந்து நாகரிகத்துறை, யாழ்ப்பாணம். அடுத்து கௌரவத்தினை பெற்றுக்கொள்பவர் தெஹிவளை தமிழ் மகாவித்யாலயத்தின் அதிபர் திரு சோமசுந்தரம் முரளி அவர்கள். வாழ்க வளமுடன். கௌரவத்தினை வழங்கி வைத்த எமது நன்றிகள். நன்றி உரைக்கு முன்பாக ஹட்டன் தவம் மையத்தை சேர்ந்த தலைவர் மற்றும் உப தலைவர்கள் நமது யாழ் மனவளக்கலை மன்ற அறக்கட்டளையின் தலைவர் அருள்நிதி சீனா முருகானந்தவேல் அவர்களை கௌரவிக்க உள்ளார்கள். அந்த கௌரவிப்பு நிகழ்வு தற்போது இடம்பெறும். கௌரவத்தை நிகழ்த்தி வைத்த ஹட்டன் தவ மையத்தினருக்கு எமது நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு.